துபாயில் இருக்கிறவர் குடும்பமாக அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். அண்ணன், எங்களுக்கு நாங்கள் துபாயில் 15-17 வருடமாக 2 பேரும் வேலை செய்கிறோம். எங்களுக்கு இது வரைக்கும் சென்னைக்கு வந்தால் எங்களுக்கு இருக்க வீடு இல்லை, இருக்க வீடு இல்லை. ஒரு வீடு இருந்தால் நலமாயிருக்கும் என்று நினைத்து நானும் என் மனுஷனும் கொஞ்சம் கொஞ்சமாய் பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறோம். ஆண்டவருடைய காரியங்களுக்கு ஏராளமாய் கொடுக்கிறோம், மிஷினரி ஊழியங்களை தாங்குகிறோம். நாங்கள் இப்படிலாம் செய்தாலும் எங்களுக்கென்று ஒரு குடிசை வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சேர்த்து வைத்து வந்திருக்கிறோம். சென்னைக்கு வந்தோம், அவுட்ஸ்கேட்டில் வெளிப்புறத்தில் ஒரு நிலத்தை வாங்கி வீடு கட்டலாம் என்று யோசித்தோம். என்னோடு கூட சேர்ந்தவர்கள்லாம் சொன்னார்கள், வாங்குறதே வாங்குற சென்டரில் வாங்கன்னு கோடம்பாக்கத்தை காட்டி கொடுத்தார்கள். கோடம்பாக்கம் சினிமாக்காரங்க இருக்கிற இடம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆமா, கோடம்பாக்கத்தில் எங்களுக்கு தெரிந்த நண்பர் சீப்பா தர்றேன்னு சொல்லி ஒரு வீட்டை கொண்டு காட்டினார். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஆனா விலை தான் 1 கோடி ரூபா சொல்றாரு. எங்ககிட்ட 75,000 லட்சம் தான் இருக்குது. எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, 25 லட்சம் தானடி, அதையாவதும் லோன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி என் கழுத்து மேலே நிற்கிறாரு. நான் சொன்னேன், நமக்கு தெரியாத ஒரு ஆலோசகர் இருக்கிறாரு, எங்கேயோ காட்டுக்குள்ளே இருக்கிறார், அவரை கேட்போம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு பெரிய மெயில் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொன்னபோது நான் இங்கேருந்து ஒரு சின்ன மெயில் தான் அனுப்பினேன். 75 லட்சத்தை தந்த ஆண்டவர் 25 லட்சத்தை தரும் வரை பொறுத்திருக்க கூடாதோ? நீ ஏன் கண்ணியிலே மாட்டிக்கொள்வாய்? ஏனென்றால் நீ வீடு வாங்கின அடுத்த நாளிலே வேலை போய்விட்டால் என்ன செய்வாய்? ஏனென்றால் துபாயில் இருக்கிற வேலைலாம் ஹையர் அண்ட் ஃபயர் தான். வா வை உடனே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஹையர் அண்ட் ஃபயர்ல நீ மாட்டிக்கொள்ள போகிறா. உடனே அவளுக்கு தெரிஞ்சு அடுத்த மெயில் எழுதிட்டா, அண்ணன் நல்ல வேலைக்கு சொன்னீங்க. என் மெயிலை பார்த்தவொடனே எங்கள் வீட்டுக்கார் முழங்கால நின்று, ஆண்டவரே தப்பு செய்து விட்டோம், அதை மன்னியும் என்று சொல்லி கெஞ்ச ஆரம்பித்து விட்டார். நாங்கள் திரும்பவுமாக துபாய்க்கு போய்விட்டோம். சோத்திரம். வீடு தேவை, காரு தேவை, உனக்கு தேவைங்கிறத மேலே போட்டு வச்சிருப்பான். கீழே சுருக்கு இருக்குன்னு பாத்தியா கண்ணா? ஏ கண்ணம்மா பாத்தியா கீழே?